அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சிவாலினி. நான் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி கீரமங்கலத்தில் படிக்கிறேன். என்னோட ஊர் பனங்குளம். பனங்குளத்தை மையமாக வச்சு தான் இந்த திட்டத்தை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். இந்த திட்டத்தோட பேர் வந்து அரை மணி நேரம் என் கிராம வளர்ச்சி. ஒரு கிராமம் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அரசு திட்டங்கள்னாலேயோ இல்லை வெளிநாட்டு முதலீடுகள்னாலேயோ மட்டும் இல்லை, அந்த கிராமத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மக்கள்னாலேயும் தான். ஒவ்வொருத்தவங்களும் தங்களோட அரை மணி நேரத்தை அந்த திட்டத்தோட வளர்ச்சிக்கு அப்படின்னு ஒதுக்குனாங்கன்னா அது ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டுட்டு வரும். இதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இந்த திட்டத்தோட எண்ணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களும் தங்களோட முப்பது நிமிஷத்தை எப்படி ஒதுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். உற்பத் உள்ளூர் உற்பத்திக்காகவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காகவும் தொழில் வளர்ச்சிக்காகவும் சேவைகளுக்காகவும் இந்த திட்டத்தை வந்து நாங்கள் ஒதுக்கியிருக்கோம். முதல்ல வந்து உள்ளூர் உற்பத்தியை பற்றி பேசுவோம். உள்ளூர் உற்பத்தி அப்படின்னு பார்க்குறப்போ கிராமத்தில் வந்து நிறையா இயற்கை வளங்கள் இருக்கும். அதை வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களும் தங்களுடைய அரை மணி நேரத்தை ஒதுக்குறாங்க அப்படின்னா அந்த அவங்கள கிராமம் வந்து தன்னிறைவு பெறும். இப்போ பொதுவாக ஒரு பெண்கள் கூட்டம் இருக்காங்கன்னா அவங்க வந்து வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய பொருட்களான மிளகாய்த்தூள், மெழுகுவர்த்தி, சோப்பு இந்த மாதிரி பொருட்களை தயாரித்து விற்கலாம். விவசாயிகள் வந்து தங்களுடைய தோட்டத்தில் வந்து உள்ளூர் வளர்ச்சி அப்படிங்கிறதுக்காக காய்கறிகள், மூலிகை, பூ இந்த மாதிரி பொருட்களை வந்து உற்பத்தி செய்யலாம். இந்த மாதிரி பண்ணாங்கன்னா கிராமத்தில் வந்து தன்னிறைவு பெறும்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் யோகிதாஸ்ரீ. நான் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி கீரமங்கலத்தில் பதினோராம் வகுப்பு படிக்கிறேன். என்னோட ஊர் வந்து பனங்குளம். இந்த ஊரை மையமாக வச்சு தான் நாங்கள் இந்த திட்டத்தை கொண்டு வரோம். ஃபர்ஸ்ட் வந்து கிராமமெல்லாம் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் தங்களோட அரை மணி நேரத்தை கிராம வளர்ச்சிக்காக அர்ப்பணிக்கணும்.
என் பேர் கவின்யா. அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி கீரமங்கலத்தில் படிக்கிறேன். எனது எங்கள் ஊர் வந்து பனங்குளம். அது அப்படின்ற ஒரு சிறிய கிராமம். அந்த ஊரை மையமாக வச்சு தான் இந்த திட்டத்தை எடுத்துகிட்டு போகிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரபா. நான் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி கீரமங்கலத்தில் பதினோராம் வகுப்பு படிக்கிறேன். என் ஊர் பனங்குளம். பனங்குளம் அப்படின்ற கிராமத்தை மையமாக வச்சு தான் இந்த திட்டத்தை எடுத்துகிட்டு போகிறோம். இந்த திட்டத்தோட பேர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அரை மணி நேரம் என் கிராம வளர்ச்சி. இந்த திட்டம் வந்து அரை மணி நேரம் தானே அப்படின்னு நினைக்காம அது சிறிய நேரமாக இருந்தாலும் அது எங்கள் ஊரில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு கிராம வளர்ச்சிக்கு தேவையான முக்கிய மூலதனம்னு பார்த்தோம் அப்படின்னா அது பணம் கிடையாது. மாறாக மக்களோட நேரம், மக்களோட உழைப்பு, மக்களோட ஒற்றுமை, இது மூணு தான். ஒவ்வொருத்தவங்களும் தங்களோட அரை மணி நேரத்தை அந்த சிறிய முயற்சியை எடுத்தாலே எங்கள் ஊரில் மிகப்பெரிய புரட்சியை கொண்டு வரலாம். அந்த திட்டத்தோட பல நல்ல விளைவுகள்னு பார்க்க போனோம் அப்படின்னா சமூக, பொருளாதார, கல்வி, சுற்றுச்சூழல் மற்றும் மனமாற்றம் ஆகிய துறைகளை ரொம்பவே தெளிவாக எங்களோட திட்டம் காணப்படுது. ஃபர்ஸ்ட் பார்க்க போனோம் அப்படின்னா சமூக ஒற்றுமை அதிகரிக்குது. மக்கள் தங்களோட நேரத்தை ஒன்றா செலவிடுறப்போ அவங்களுக்கிடையே உறவுகள் வலுப்படுது. குடும்பங்கள், இளைஞர்கள், பெண்கள், மூத்தோர் ஆகிய அனைவரும் வயது வரம்பு இல்லாமல் செயல்படுறதுனால ஊரில் வந்து மிகப்பெரிய ஒருமைப்பாடு ஏற்படுது. இதனால சண்டைகள், விரோதங்கள் எல்லாம் குறைஞ்சு பரஸ்பர நம்பிக்கை வந்து வளருது. ரெண்டாவதாக பார்க்க போனோம் அப்படின்னா உள்ளூர் உற்பத்தி அதிகரிக்குது. மக்கள் தங்களோட நேரத்தை உள்ளூர் உற்பத்தி பொருட்களை செய்ய செயல்பட்டாங்க அப்படின்னா எங்கள் ஊர் வந்து தன்னிறைவு பெற்ற நாடாக அமையுது. எடுத்துக்காட்டாக பார்க்க போனோம் அப்படின்னா உணவுப் பொருட்கள் தயாரித்தல், கைவினைப் பொருட்கள் தயாரித்தல், அன்றாட வாழ்க்கையில் பயன்ப சார்ந்திருக்கிற நிலைமை குறைஞ்சு நம்ம ஊர்லேயே கிடைக்குது அப்படின்ற நம்பிக்கை எங்கள் ஊர் மக்களுக்கு வருது. இதனால என்ன பயன் அப்படின்னு பார்க்க போனோம் அப்படின்னா சமூக ஒற்றுமை வளருது. வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கவங்க எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட பணம் எங்கள் ஊருக்குள்ளேயே செலருது. மூணாவதாக பார்க்க போனோம் அப்படின்னா சுற்றுச்சூழல் முன்னேற்றம். அரை மணி நேரத்தை உள்ளூர் பொருட்களுக்காக மட்டும் பயன்படுத்தணுமா அப்படின்னா அது கிடையாது.
இயற்கைக்காகவும் நம்மளை அர்ப்பணிச்சுக்கலாம். எடுத்துக்காட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா மரக்கன்றுகள் நடலாம், பொதுத்துறை பொது இடங்களை சுத்தம் செய்யலாம், நீர் சேகரிப்பு போன்ற அப்படின்ற பணிகளை செய்யலாம். இதனால கிராமம் வந்து பசுமையாகவும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் மாறும். பிளாஸ்டிக் மாசுபாடு குறையும். எங்கள் ஊர் வந்து ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்குது. இதனால மக்களோட வாழ்க்கை தரமும் உயருது. நாலாவதாக பார்க்க போனோம் அப்படின்னா பெண்கள் அதிகாரம் அடைதல். பெண்கள் வீட்டில் சும்மா இருக்கிற டயத்தில் பெண்கள் சுய உதவிக் குழுக்களில் சேர்ந்து அதில் கிடைக்கிற நேரத்தில் ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சு விற்றாங்க அப்படின்னா அவர்களோட பொருளாதார ரீதியாக பெண்கள் வலுவடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பங்கள் குடும்பங்களோட வருமானமும் சரி, பெண்களோட பொருளாதாரத்தில் மதிப்பும் சரி உயருது. அஞ்சாவதாக பார்க்க போனோம் அப்படின்னா மனநிலை மாற்றம். இந்த திட்டத்தோட மூலம் எனக்கு மட்டுமல்ல என் ஊருக்கு நான் பொறுப்பு அப்படின்ற எண்ணம் வந்து எல்லாரும் அடைவாங்க. முடிவாக நாங்கள் என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா அரை மணி நேரம் என் கிராம வளர்ச்சி அப்படின்ற திட்டத்தோட விளைவாக எங்கள் ஊரில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா சமூக முன்னேற்றம் அடைஞ்சிருக்கும், சமூக ஒற்றுமை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கல்வி மேம்பாடு, பெண்கள் அதிகாரம் அடைதல், மனமாற்றம் அப்படின்ற எல்லாமே உருவாயிருக்கும். சிறிய நேரம் அப்படின்னாலும் அதோட தாக்கம் எங்கள் ஊரில் பல தலைமுறையினருக்கு தொடரும். இது ஒரு இது ஒரு ஊரோட வளர்ச்சி இல்லை, ஒரு புதிய இந்தியாவின் அடித்தள முயற்சி. அரை மணி நேரத்தின் சக்தி ஒரு நாட்டின் விதியையே மாற்றும் திறன் கொண்டது. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா தன்னிறைவு அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் இந்த திட்டத்தோட திட்டத்தின் மூலமாக என்ன சொல்ல வரோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கிடையாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுலேயே இந்த விஷயம்லாம் செஞ்சோம் அப்படின்னா இந்தியா தன்னிறைவு அடைஞ்சிரும் அப்படின்றத நாங்கள் சொல்ல வரோம்.